என்னிடத்திலே ஒரு தாளை கொடுத்தார்கள். அந்த தாளை வாங்கி படித்து பார்த்தேன். அது காமராஜர் அவர்களுடைய லெட்டர் பேட். அதிலே காமராஜ் எம்பி என்று போடப்பட்டிருந்தது. அந்த தாளிலே அடியிலே எழுதப்பட்டிருந்த வாசகம் ராஜாராம் நாயுடு அவர்களால் எழுதப்பட்டிருந்தது. காங்கிரஸ் கட்சியினுடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் நீலகிரி மாவட்டத்திலே சுற்றுப்பயணம் செய்ய இருக்கின்றார்கள். அதை ஒட்டி அவர்கள் அங்கே கொஞ்ச நாள் தங்கி ஓய்வு பெற விரும்புகிறார்கள். எனவே அங்கே இருக்கின்ற ஆரன்மூர் அரண்மனை என்று சொல்லப்படுகின்ற தமிழகம் என்கின்ற அந்த ஓய்வு விடுதியில் அவர்கள் தங்க விரும்புகிறார்கள். அது அரசுக்கு சொந்தமானது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் காமராஜர் என்கின்ற முறையில் அங்கே அவர்கள் ஒரு 10 நாள் 15 நாள் தங்கலாம் என்றாலும் கூட நீங்கள் அதற்கு தனி சலுகை காட்டி ஒரு மாதம் அங்கே தங்குவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று ராஜா நாராயண கையெழுத்திட்டு என்னிடத்திலே கடிதத்தை கொடுத்தார். சொன்னால் திடுக்கிடுவீர்கள். அந்த கடிதத்தை படித்து பார்த்து அவருக்கு நேராக நான் சுக்கல் சுக்கலாக கிழித்தெறிந்தேன். அவரே திகைத்து போய் ஏதோ நான் அவரை அவமானப்படுத்தி விட்டதாக கருதி என்ன என்று கேட்டார். நான் சொன்னேன், காமராஜ் எம்பி என்றால் ஊட்டி தமிழக அரசு விடுதியில் இடம் கிடையாது. எம்பி என்பதற்காக இடம் கிடையாது. நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற பெருந்தலைவர்களே ஒருவர் காமராஜர் என்கின்ற அந்த வகையில் அவருக்கு ஒரு மாதம் அல்ல 2 மாத காலமானாலும் அவர் அங்கே போய் தங்கிக் கொள்ளலாம். இதை நான் சொன்னதாக அவருக்கு சொல்லுங்கள். எம்பி என்று சொல்லி அவர் இடம் கேட்பதா? அது மிக தவறு. அவர் நாமெல்லாம் ஏற்றுக்கொண்ட தமிழ்நாட்டு தலைவர்களே ஒருவர் என்கின்ற முறையிலே பெருந்தலைவர் காமராஜர் எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் அங்கே போய் ஓய்வு பெறட்டும் என்று நான் சொன்னேன். அப்பொழுது ராஜாராம நாயுடு அவர்கள் கண்கலங்க என்னுடைய கரங்களை பிடித்துக் கொண்டு நன்றி என்று சொன்னார். இப்படி மாற்றுக் கட்சியிலே உள்ள தலைவர்களை மதித்து பழக்கப்பட்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற. காமராஜருடைய சகோதரன் எந்த அளவிற்கு அவருடைய இறுதி கடன்களை ஆற்றுவானோ அதை போல முதலமைச்சர் கருணாநிதி பெருந்தலைவர் காமராஜருக்குரிய இறுதி கடன்களை நிறைவேற்றி வைத்தார் என்று குறிப்பிட்டார்கள். இன்னொன்றும் கூட சொல்லுவேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வாழ்ந்த காலத்தில், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெற்ற காலத்தில், அண்ணா அவர்களுக்கு பிறகு அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒவ்வொரு ஊராக சென்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை குறை கூறி பேசி வந்த அந்த காலகட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள், காமராஜர் அவர்களுக்கு அவர்களுடைய உடல் வெப்பம் தாங்காத காரணத்தாலும் வெயில் கொடுமையினால் அவருக்கு பல சங்கடங்கள் ஏற்படுகின்ற காரணத்தாலும் அவர் வெளியூர் சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டியிருக்கிறது. ஆனால் செல்லுகிற இடங்களில் அவர் தங்குகிற இடங்கள் குளிர் சாதன வசதிகள் உள்ளவைகளாக இல்லை. எனவே அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ராஜாராம நாயுடு அவர்கள் என்னிடத்தில் எடுத்துச் சொன்னார். காமராஜர் அவர்கள் செல்வது கழகத்தை தாக்கி பேச, ஆனால் அவர் சென்று தங்குகின்ற ஒவ்வொரு இடத்தில் அவருடைய உடல் நலம் கருதி ஆங்காங்கே குளிர் சாதன பெட்டிகளை ஒவ்வொரு டிபியிலும் வைத்து தருமாறு ஆணையிட்டவன் தான் இந்த கருணாநிதி என்பதை தேவர் அவர்களும் உணர்வார்கள். நல்ல காங்கிரஸ்காரர்களும் நன்றி உள்ள காங்கிரஸ்காரர்கள் அனைவரும் நிச்சயமாக உணர்வார்கள்.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.